சமீபத்துலங்க நம்ம கங்கை அமரனோட பையன் பிரேம்ஜி அமரன் இருக்கார் இல்லையா, வெங்கட் பிரபுவோட தம்பி, அவரை பத்தின ஒரு செய்தி பார்த்தேன். அப்போ வந்து என்ன தோணுச்சுன்னா, இப்போ நம்மளுக்குலாம் ஊர் பக்கம் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுல மாப்பிள்ளைகளுக்கு மாமனார் வீட்டுல அருமையான கவனிப்பு இருக்குங்க. கறிக்கடைக்கார ஆட்டை ஆபரேஷன் பண்ண உடனே மாமனார் பையன் எடுத்துட்டு போயிருவாருங்க. பாத்தீங்கன்னா இலையில ரத்த பொரியல், குடலு, சுவரொட்டி, ஈரல், நல்லி எலும்பு, குருத்தெலும்பு, ஆட்டு காலுன்னு பாத்தீங்கன்னா இலை நிறைய வச்சிருப்பாங்க. மாப்பிள்ளைங்களும் ஒரு வாரம் 10 நாள் கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து களத்துல இறங்கிருவாங்க. என்னன்னா போக போக 1-2 ஐட்டம் குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அந்த சோறு கறி குழம்பு கேரண்டிங்க. இதே வந்து அம்மாவும் செய்வாங்க. என்ன பிரச்சனைனா அம்மா செஞ்சுட்டு வந்து அட எருமை மாடு என் நேரம் பார்த்தாலும் டிவியை பார்த்து இதெல்லாம் உருப்புறதா, போ போய் கொட்டிக்காங்க, அங்க ஆக்கி வச்சிருக்க சமையல் ரூம்ல போய் கொட்டிக்க அப்படின்னுவாங்க. மாமியார் வந்து மாப்பிள்ள வாங்க மாப்பா சாப்பிடலாம், மாப்பிள்ள பசிக்குதுங்களா எடுத்து வைக்கட்டுங்களா, அதுலயே வந்து மாப்பிள்ளைங்களுக்கு ஒரு கெத்தாயிரும் இல்லைங்களா. இப்படியெல்லாம் மாமியார் கவனிச்சு சாப்பிட்ட எத்தனை மாப்பிள்ளைங்க மனசார போய் மாமியாரை பாராட்டியிருக்கீங்க, அத்தை உங்க சமையல் அருமையா இருந்தது, நான் திருப்தியா சாப்பிட்டேங்க சொல்லியிருக்கீங்களா? இல்ல. எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா என்னடி உங்க அப்பா வீட்டுல வெறும் புளிச்சக்கீரையும் முருங்கக்காய் சாம்பார் வச்சு அனுப்பிச்சு விட்டுருவீங்க அப்படின்னு கிண்டல் தானே பண்ணுவீங்க. இப்ப பிரேம்ஜி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு 45 வயசு வரைக்கும் மொரட்டு சிங்களா சுத்திட்டு இருந்தாரா, இப்பதான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கால் கட்டு போட்டு விட்டாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து முழு குடும்பஸ்தரா ஆயிருக்காரு. மாமியார் வீட்டுல சமையல் வந்து அமோகமா மசாலாலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்க திறமை நம்ம வீட்டோட போயிடக்கூடாது அத்தை, நான் உங்களுக்கு ஒரு பிசினஸ் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசாலா கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்துருக்காருங்க. அவங்க அத்தையும் அதுக்கு நன்றி கேட்டனா பிரேம்ஜிஸ் மாமிஸ் மசாலா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்களாம். பாப்போங்க, கங்கை அமரன் சிறப்பா மியூசிக் போடுவாரு. அவர் சம்மந்தியோட மசாலா எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவோம். மருமகளை எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? மருமகளுக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? மருமகனா இப்படி இருக்கணுங்க.